ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை தமிழக அரசு என்னென்ன அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, அதாவது இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து எஸ்எம்எஸ் இதுவரை வந்திருக்கு, என்ன மாதிரியான எஸ்எம்எஸ் வந்து வரும், எஸ்எம்எஸ் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எந்த தேதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வரப்போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அல்வா மாதிரி ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை வரலைனாலும் கவலை வேண்டாம், மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்கல, இல்லை வந்து மெசேஜ் எதுவுமே வரல அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ தகுதி உள்ள அனைவருக்குமே கிடைக்கும் வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. டிசம்பர் 12ஆம் தேதி சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயனாளர்களுக்கு நிதியை விடுவிக்கிறார். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதியில இருந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பித்தீங்க அப்படின்னா அவங்க அனைவருக்குமே வந்து டிசம்பர் 12ஆம் தேதி உங்களுக்கு, அதாவது இன்னும் 2-3 நாட்களில் மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு சில மெசேஜ் வந்து வந்திருக்கணும். என்ன மாதிரியான மெசேஜ் வந்து வந்திருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 12ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயனாளருக்கு நிதியை விடுவிக்கிறார். இந்த நிலையில் 29 லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்துள்ளதாகவும், அதிலும் தகுதி இருந்தும் கிடைக்கவில்லை என்றால் கோட்டாட்சியரிடம் மீண்டும் விண்ணப்பித்து திட்டத்தில் சேர்ந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதாக அமைச்சர் சக்கரபாணி கூறியுள்ளார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு தகுதி இருந்தும், அதாவது யாராவது ஏதாவது அவங்க அப்ளிகேஷன்ஸ் பார்க்கும்போது ஏதாவது தவறுதலாக உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மீண்டும் உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள உங்களுடைய தாலுகாக்களில் உள்ள கோட்டாட்சியரிடத்தில் நீங்கள் மீண்டும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து சக்கரபாணி, அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டிசம்பர் 12ஆம் தேதிக்கு அப்புறமுமே உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கல, 15 தேதி வரை வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, ஆனால் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய் செக் பண்ணணும். உங்களோட மகளிர் உரிமை தொகை ஸ்டேட்டஸ், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிஜெக்டட் அந்த மாதிரி காட்டுச்சு அப்படின்னா அதற்கு நீங்கள் மீண்டும் வந்து உங்களுடைய கோட்டாட்சியர், உங்களுடைய தாலுகாக்களில் உள்ள கோட்டாட்சியரிடம் நீங்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத வந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ 2023 செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் 1,15,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி வருகிறது. கடந்த 27 மாதங்களாக இந்த தொகை தொடர்ந்து பயனாளர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. ஸோ 27 மாதங்களாக கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக வந்து இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கிது. இந்த மகளிர் உரிமை தொகை இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவாக்கம் செய்யப்படுது அப்படின்றதையுமே வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்கு அடுத்த வருடம் 2026 வந்து தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால இந்த மகளிர் உரிமை தொகை பணம் வந்து உங்களுக்கு விரிவாக்கம் பண்ணலாம். இன்னும் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து பல்வேறு மாநிலங்களில் ரொம்ப வந்து பார்த்தா மக்கள் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாயும், 1500 ரூபாய் வாங்கக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 வந்து எலெக்ஷன் வரும்போது மாற்றுவாங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அடுத்த வருடம் இந்த 2026 வந்து தேர்தல் வருது. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ தேர்தல் வந்தாலே தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தமிழக அரசு செய்வாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம். ஸோ அதை பற்றியுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். தொடக்கத்தில் விண்ணப்பித்தவர்கள் பலரின் மனுக்கள் பல விதிமுறைகளின் காரணமாக நிராகரிக்கப்பட்டதாக பொதுமக்களிடையே புகார்கள் எழுந்துள்ளன. இதற்கு பிறகு அரசு தகுதி வாய்ந்த புதிய பெண்களையும் விடுபட்டவர்களையும் சேர்க்க நடவடிக்கை மேற்கொண்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விண்ணப்பிக்கும் போது நிறைய நிராகரிப்பு வந்து நடந்தது. ஆனால் வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாரெல்லாம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக விண்ணப்பித்திருக்கீங்களோ விண்ணப்பித்து தகுதி உள்ள அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாம்கள் மூலம் புதிய மனுக்கள் ஏற்கப்பட்டன. இந்த முகாம்கள் மாநிலம் முழுவதும் பெண்கள் அதிக அளவில் விண்ணப்பித்தனர். இதன் அடிப்படையில் 29 லட்சம் புதிய விண்ணப்பங்கள் அரசிடம் வந்துள்ளதாக சமூக நலத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்தார். புதிய பயனாளர்களுக்கு டிசம்பர் 15 முதல் தொகை வழங்கப்படும் என்று முன்பு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது டிசம்பர் 12ஆம் தேதி முதலே வழங்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி வந்து சொன்னக்குள்ள விஷயம் என்ன அப்படின்னா டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு. ஆனால் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்கக்கூடிய Update என்ன அப்படின்னா டிசம்பர் 12ஆம் தேதியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வழங்கிடுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நிகழ்ச்சி ஒன்றில் கலந்த உதயநிதி ஸ்டாலின் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ யாரெல்லாம் வந்து தகுதியானவர்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசம்பர் 12ஆம் தேதி, இந்த மாதம் டிசம்பர் 12ஆம் தேதி உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். அப்படி கிடைக்காத பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் மாவட்டம், உங்களுடைய தாலுகாக்களில் உள்ள கோட்டாட்சியரிடத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை வந்து மனுக்கள் கொடுக்கலாம். ஸோ என்ன காரணம், எதற்காக வந்து நமக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற காரணத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது கரெக்டாக பண்ணிங்கன்னா மீண்டும் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு அளிக்கப்படும். முக்கியமாக இந்த தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் வரவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ புதிதாக ரேஷன் அட்டை வாங்கியவர்களாக இருக்கட்டும், ஸோ இந்தந்த ஸ்டாலின் முகாம்கள்லாம் முடிந்ததுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரேஷன் கார்டு வந்திருக்கலாம் உங்களுக்கு. ஸோ அவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய கோட்டாட்சியர்கிட்ட போயிட்டு அப்ளை பண்ணலாம். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்சைட்லேயே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆனவங்களும் சரி, புதிதாக விண்ணப்பித்தவர்களும் சரி, இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜனவரி மாதங்களுக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் வந்துடும். ஸோ ஜனவரி பொங்கலில் கூட வந்து உங்களுக்கு வருவதற்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக இந்த மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான அனைத்து தகவலுக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.